சுபஹானல்லாஹ். ஒரு ஒரு சின்ன பரபரப்புக்கு நடுவுல இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறதுல நல்லா லேசாக்குனா அப்படிங்கிறதுல சந்தோஷம். உங்க கையில எல்லார் கையிலையும் நோட்டீஸ் இருக்கு இல்லையா? அந்த நோட்டீஸை கொஞ்சம் பிரிச்சு பாருங்க. இறைவனின் திருப்பெயரால் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள், திருக்குரான் இருபத்தி நாலுல முப்பத்தி ஒண்ணு. மேக்கப் என்பது என்ன? இறைவன் நம்ம எப்படி படைச்சானோ அதை அப்படியே நேசிக்காமல் செயற்கையான அரிதாரங்களை கொண்டு போலித்தனமாக தன்னை மற்றவர்கள் முன்னால் காட்டுவதற்கான செயல் மேக்கப். மேக்கப்ல என்ன ஆபத்து, என்ன பிரச்சனை, என்ன சிக்கல், அல்லாஹ் ஏன் இதை வெளிக்காட்டாதீங்கன்னு சொல்றான்? இறைவன் படைத்த படைப்பை விரும்பாமல் அதை நீ மாற்றி பார்க்க விரும்புகிறாய், அது பெரிய பிழை. பிரைடல் மேக்கப் என்ற பெயரில் முகத்தை மெழுகி உன்னை வேறு நபர் போல் ஆக்கி செயற்கையால் உங்களை அசிங்கப்படுத்துகிறீர்கள். போன்ல சில பேர் ஃபேஸ் ரெகக்னிஷன் வச்சிருப்பாங்க, சில பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருப்பாங்க, சில பேர் முகத்தை காமிச்சாதான் அந்த போன் ஓபன் ஆகும். அந்த மாதிரியான ஃபேஸ் ரெகக்னிஷன் அந்த மாதிரி சில டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. மேக்கப் போட்டுட்டு ஃபேஸ் ரெகக்னிஷனுக்கு போனை கொண்டு போனா அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, இது வேற ஆள். மேக்கப் போய் கழுவிட்டு தொடச்சிட்டு வந்த பிறகு ஃபேஸ் ரெகக்னிஷனுக்கு வந்தாதான் போன் ஓபன் ஆகுது. அப்ப நீங்க வேறு நபர் போல உங்களை ஆக்குகிறீர்கள். அலங்காரத்தோட வரையறை லிமிடேஷன் என்ன அப்படின்னா, நீங்க வேறு நபர் மாதிரி ஆகாம மேக்கப் பண்ணா ஓகே. நான் இருக்கேன், என்னோட முகத்தை அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், இது பாத்திமா சபரிமாலா தான் அப்படின்னு பெரிய சேஞ்ச் இல்லாத வரைக்கும் ஓகே. இல்ல ஒரு பூசி மெழுகி என்னோட ஸ்கின் டோனை மாத்தி வேற மாதிரி நான் ஆக்கியிருக்கேன் அப்படின்னா அது அசிங்கப்படுத்துறதா சமம். இறைவன் திருமறையில் சொன்ன எச்சரிக்கையை மீறி அலங்கார படங்களை பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு தந்து விடுகிறீர்கள். அவங்க அந்த படங்களை வியாபார லாபத்துக்காக பணத்துக்காக காட்சி பொருளாக்குறாங்க. முகம் தெரியாமல் கழுத்து வரைக்கும் படங்களை வீடியோக்கள் வெளியிட்டால் அது உங்களுக்கு சம்மதம் என்றால் முகத்தை விட்டுவிட்டு கழுத்து முதல் பாதம் வரை நரகத்தில் போட உங்களுக்கு சம்மதமா? கெமிக்கல் சாயமும் உதட்டில் சிவப்பு சாயமும் பூசிக்கொண்டு உலா வரும் பெண்களே, ஏக இறைவன் ஒருவனே என்று சொன்னதால் இந்த பக்கம் ஈட்டி நுழைந்து உடலின் மறுபக்கம் வெளியேறி அன்னை சுமையா சிந்திய இரத்த சிவப்பு நினைவினால் மேக்கப் கலாச்சாரத்திற்கு அடிமைகளாய் மாறி இருப்போமா? பாராபென்ஸ், ஃபார்மால்டிஹைட், பாதரசம், E M, P F A S, C one seven three six zero போன்ற பல நிறமிகள், கெமிக்கல்கள் மேக்கப் பொருட்களில் இருக்கும். இவை மலட்டுத்தன்மையை கூட உண்டாக்கும் உடல்நலக்கேடு என்பது தெரியுமா உங்களுக்கு? இந்த கெமிக்கல் எல்லாம் போடும்போது, அந்த கெமிக்கலை சுவாசிக்கும் போது, அது லிப்ஸ்டிக்ல இருந்து வாய் வழியா போகும்போது மலட்டுத்தன்மை வருது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நாங்கெல்லாம் பிறக்கும் போது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ஹாஸ்பிட்டலும் என்ன போட்டிருந்துச்சு தெரியுமா? மகப்பேறு மையங்கள்னு இருந்துச்சு, பிரசவ விடுதின்னு இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மகப்பேறு மையம்னு இல்ல, கருத்தரிப்பு மையங்கள்னு மாறி இருக்கு. Fertility centre. நீ போய் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி உன்னோட கருவை வளப்படுத்தினாதான் உன்னால குழந்தை பெற்றுக்க முடியும். கரு முட்டைகள் எல்லாம் மலட்டுத்தன்மை ஆகி கொண்டிருக்கு. அதுக்கு இந்த மேக்கப், அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் ஒரு காரணம். ஒரு பெண் தன் உடலை காட்சிப்படுத்தி காசுக்காக ஊரில் உலா வந்தால் அதற்கு பெயர் டேஷ் என்றால், பிரைடல் மேக்கப் பிசினஸ்க்காக பெண்களுடைய படங்கள், வீடியோக்கள், விளாகுகளாய் ஊர் முழுதும் உலா வருகிறதே, இதற்கு பெயர் என்ன? நீங்களே பதில் சொல்லுங்க. படிக்கிற பிள்ளைகள் பதில் சொல்லுங்க, மதரசாக்களில் இருக்கிற பிள்ளைகள் பதில் சொல்லுங்க. இந்த எட்டாவது பாயிண்ட்டுக்கு ஒவ்வொரு முஃமினான பெண்ணும் பதில் சொல்லணும். இறைவன் ஏன் திருக்குரான்ல அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற ஆகப்பெரிய உளவியல் தத்துவம் இந்த எய்த் பாயிண்ட்ல இருக்கு.
மண்டபங்களில் அலங்கார நாற்காலியில் உட்கார்ந்து ஊருக்கே காட்சியளிப்பதும் அலங்காரத்தை வெளிக்காட்டுவதுதான். உங்களின் அலங்கார போட்டோ ஒரே ஒரு படம் இன்னொரு ஒரு மொபைலுக்கு போனாலும் அது அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுதான். அலங்காரத்தை வெளியில் காட்டுவது, வெளிமட சம்மதிப்பது, தூண்டுவது எல்லாமே இறைவனுக்கு எதிராக போர்வாள் எடுக்கிற வேலை. அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்ய வேணாம்னு தடுக்கும் போது நான் செய்வேன்னு சொல்றது, அந்த பெயிண்ட் அடிக்கிற பெஸ்க்கு உட்படுறது, அந்த வேலையை செய்கிறது, இது எல்லாமே இறைவனுக்கு எதிராக போர்வாள் தூக்குகிற வேலை. அந்த அலங்காரத்தை வெளியிடும் போது கண், வாய், கழுத்து, கால், கை, விரல் என்று பார்ட் பார்ட்டாக அலங்கரித்து படம் இருக்கும் பெண்களே, அதை வெளியிடும் போது ஒவ்வொரு உறுப்பும் நாளைக்கு மறுமையில் தனித்தனியாக நரக நெருப்பில் வீசப்பட்டால் என்ற கேள்வி எழவில்லையா? மேக்கப் ஆர்டிஸ்டுகள் உங்கள் படங்களை பிரைவேட் அக்கௌண்டில் தான் போட போகிறேன்னு சொல்லுவாங்க. சில பேர் இப்படி இருக்காங்க, நான் பப்ளிக்கா போட மாட்டேன், என்னோட பிரைவேட் அக்கௌண்ட்ல தான் போட போறேன், அதுல எனக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க, பெண்கள் மட்டும் தான் இருப்பாங்க அப்படின்னு சில பேர் சொல்லி உங்களோட போட்டோஸை வாங்க பார்ப்பாங்க. அது எதுக்கு சமம்னா, அப்படின்னா உனக்கு பிரைவேட்டா ஒரு நரகம் வாங்கி தருகிறேன்னு சொல்றதுக்கு சமம். No means no. A I யுகத்துல பப்ளிக்கும் இல்லை பிரைவேட்டும் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான் என்ற ஆபத்தை உணருங்கள். இதுவரை உங்கள் அலங்கார படங்களை தந்திருந்தால் உடனே மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு போன் செய்து அதை டெலீட் பண்ண சொல்லுங்கள். நரகத்தில் அதிக எண்ணிக்கையில் பெண்களே இருந்தார்கள் என்று உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தது எப்போதும் உள்ளத்தில் இருக்கட்டும். அலங்காரத்தை வெளிக்காட்டி உங்கள் சொர்க்கத்தை இழந்து விடாதீர்கள். அலங்காரமே வேண்டாம் என்பதில்லை, உங்கள் அலங்காரம் கணவரிடத்திலும் மகரமான உறவுகள் முன்பு மட்டுமே அனுமதி. அலங்கார பொம்மைகளா, அறிவுசார் பொக்கிஷங்களா, முடிவு உங்கள் செயல்களில். கை இல்லாமல் எத்தனை பேர் நீ கெமிக்கல் கோன் போடுகிறாய், கால் இல்லாமல் எத்தனை பேர் நீ ஹேர் ரிமூவல் கிரீம் போடுகிறாய், விரல் இல்லாமல் எத்தனை பேர் நீ நெயில் பாலிஷ் போடுகிறாய், நகம் இல்லாமல் எத்தனை பேர் நீ போலி நகம் ஒட்டுகிறாய், வாய் கோணலாய் எத்தனை பேர் நீ லிப்ஸ்டிக் போடுகிறாய், மூக்கு வளைந்த எத்தனை பேர் நீ டூப்ளிகேட், நீ மூக்குக்கு மூணு கிரீம் போடுகிறாய், பசியில் மரணம் எத்தனை பேர் நீ மேக்கப்புக்கு ஐம்பதாயிரம் செலவழிக்கிறாய். குறையின்றி உன்னை படைத்தான் இறைவன், குறை இருப்பதாய் பூசி மெழுகினாய் நீ. இப்படி ஒரு மிகப்பெரிய இஸ்லாத்தை உள்ளத்திலிருந்து அழிக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் வெளியே பரவிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறதை விட ஒரு கோடி மடங்கு அதிகமாக பரவி கொண்டிருக்கு. இதுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டியது, அவங்க ஒரு போர்வாள் எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு எதிராக நாம வந்து போராட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதுக்கு தான் இந்த நோட்டீஸ் உங்க கையில இப்போ இருக்கு. இதை நானும் பின்பற்றுறேன், ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் வலிமையா. இதை யாராவது ஒரு பெண் பிள்ளைக்கு கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு நம்ம நினைச்சதை செஞ்சோம்னா நிச்சயமா இறைவன் அதற்கான கூலியை சிறப்பா தரும். நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் ஒவ்வொருத்தருக்கும் இங்க இருக்க எல்லாருக்கும் கடமை. நான் இறைவனை நம்புறேன் அப்படின்னா இந்த கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. இதை உணர்ந்த பிறகு நாம் உறுதிமொழி எடுப்போம். என் அலங்காரத்தை நானே செய்வேன், மேக்கப் ஆர்டிஸ்டுகளை எதற்கும் அழைக்க மாட்டேன், என் எல்லா அலங்காரமும் என் வீட்டுக்குள் மட்டுமே, என் அலங்கார படங்களை பொதுவெளியில் போஸ்ட் செய்யவோ ஸ்டேட்டஸ் வைக்கவோ பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட் என்ற பெயரில் என் படங்களை வெளியிட ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். ஒருவேளை என் அலங்கார படங்களை அறியாமையால் பிரைடல் மேக்கப் பேஜ்களில் வெளியிட்டிருந்தால் உடனடியாக போன் செய்து டெலிட் செய்து தௌபா செய்வேன். கெமிக்கல் கோன் மெஹந்தி வைக்க மாட்டேன். மருதாணிகளை அரைத்து நகங்களுக்கும் தொப்பி போடுவதே மருத்துவம் என தெளிவடைகிறேன். சீர் ராப்பிங் பண்றது, சாரி டிராப்பிங் பண்றது, கௌரவ சீர்திட்டுகளை பரப்புறது போன்ற வழிகளை வலிமையாக தடுத்துக் கொள்வேன். பலஸ்தீனில் பசியால் குழந்தைகள் அனாதைகளாய் செத்துக் கொண்டிருக்கும் போது பகட்டுக்காக ஆரி ஒர்க், லெஹங்கா, துவைக்க முடியாத ஜிமிக்கி உடை, அள்ளி போடும் நகைகள் இவற்றை அணிய மாட்டேன். அந்த பணத்தை சேகரித்து ஏழைகளுக்கு உணவு கொடுப்பேன். குர்ஆனை பொருளுணர்ந்து படித்து அதன்படி வாழ்ந்து கபர் வெளிச்சம் பெற்று சொர்க்கத்தை அடையும் சீதேவியாய் தாய் தகப்பனின் கண்ணியம் காத்து ரசூலின் சீர்திருத்த பணி செய்யும் சீர்மிகு சீதேவியாய் வாழ்வேன் என்று உறுதிமொழி ஏற்று அல்லாஹ்வின் சாட்சியாய் கையெழுத்து போடுகிறேன். இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
சத்தமா ஒரு தடவை ஆமீன் சொல்லலாமா? ஆமீன். உங்க மனசால இதை அக்செப்ட் பண்றவங்க உங்க மனசால கைது போடுங்க. வீட்டுக்கு போய் உங்க பிள்ளைகளோட இதை பத்தி பேசிட்டு நீங்க உங்க பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இதை படிச்சு கையெழுத்து போட்டு உங்க பீரோல பத்திரமா வைங்க. வயசு பிள்ளைகளை பாத்தீங்கன்னா உடனே இதை எடுத்து ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துருங்க. நீங்க எங்க பார்க்கலாம், வெளியூருக்கு போகும்போது பார்க்கலாம், உங்க சொந்தக்காரங்க கல்யாணம் வருதா இம்மீடியட்டா இதுல ஒரு ஆயிரம் ஜெராக்ஸ் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. உங்க சொந்தக்காரங்க கல்யாணம்னு பேசுறாங்களா, பேசும்போதே இதுல ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு வகையில ஒரு தீமையை தடுப்பதற்கு வேலை செய்வோம். நான் இந்த ஊருக்கு வந்து விசாரிச்சதுல நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து கட்டில ஏற பவுனு. மிரண்டு போனேன் நான். இப்படி ஒரு காரண பெயரை ஒரு தமிழாசிரியராக இருந்து இத்தனை ஆண்டு காலம் பணி செய்து இங்க, அதாவது காரண பெயர் அப்படிங்கிறது தமிழ்ல ரொம்ப அழகா இருக்கும். கண்ணாயிரம்னு பெயர் வச்சிருப்பான், அவனுக்கு பார்வையே இல்லாம இருக்கும். எதிர்மறை காரண பெயர் இதெல்லாம். காரண பெயர் தமிழ்ல ரொம்ப அழகா இருக்கும், பார்த்த உடனே தெரிஞ்சிரும் இந்த காரணத்துக்கு தான் அந்த பெயரை வச்சிருக்காங்க அப்படின்னு. கட்டில்ல ஏறுற பொண்ணுனா என்ன?
அந்த காலத்துலமா மகருண்டு கடிதம் புக்கெல்லாம் எழுதிருவாங்க, இவ்வளவு பணம்னு.
ஆ சரி சரி சரி
மகரு கையில கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் கட்டில் ஏற பொண்ணு அந்த காலத்துல வச்சுட்டாங்க.
சரி.
இப்ப மக பொண்ணுகிட்ட கையெழுத்து வாங்கும் போது மகர்
யார் கட்டில்ல ஏறுறதுக்கு யார் கொடுக்கணும்?
பொண்ணு மாப்பிள்ளைய கட்டில் ஏறது தான்.
பொண்ணு மாப்பிள்ளை கட்டில்ல ஏறுறதுக்கு யார் கொடுக்கணும்?
மாப்பிள்ளை கொடுக்கறது பொண்ணுக்கு.
மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுக்கணுமா?
அதான் மகர் தான்.
இன்னைக்கு அப்படிதான் நடக்குதா?
இப்ப அது இல்ல.
ஆ
மகரா பொண்ணுகிட்ட கையெழுத்து வாங்கும் போது மகர் பொண்ணை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிடுவாங்க.
ஆ இப்ப மாறிடுச்சு. இல்ல எனக்கு நான் இவ்வளவு தைரியமா பேர் வைக்க கூடாதுங்க. ஒரு ஒரு தைரியமா இருக்க வேண்டியதான். இவ்வளவு தைரியமா பேர் வைக்க கூடாது. அதுல வந்து உங்க ஊர்ல தான் நான் வந்து கேள்விப்பட்டேன், ஆஹ் தோழன் சாப்பாடு, தோழன் சாப்பாடு. அப்புறம் வந்து ஆனா பதருக்கு போய் இருந்து எவ்வளவோ உள்ள அடுக்குகள் நடுங்கின காலம்லாம் உண்டு. பதர் பணியாரம், இதுக்கெல்லாம் என்ன காரண பெயர் எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. மச்சினை மோதிரம், இவங்களுக்கு மோதிரம் போடுறதே அதிகம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். மச்சின மோதிரம், பொட்டி துணி, நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கீங்க எல்லாம். அதுக்காக தான் அதை எழுதி வச்சேன். இந்த ஜாலர் முஸ்தபா மட்டும் எனக்கு புரியல, மத்த எல்லாம் புரிஞ்சது. தமிழ் பெயர்ல ரொம்ப பிரமாதமா பேர் வச்சிருக்கீங்க. நல்ல தமிழறிஞர்கள் கொண்ட ஊருன்னு தெரியுது. தமிழறிஞர்களுக்கு சிறந்த ஊரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால என்ன இந்த பேர் எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதில்லை. ரொம்ப வித்தியாசமா அழகா இருந்துச்சு. இந்த திருமணங்கள்ல நகை போடுறது அப்படிங்கிற கலாச்சாரம் நம்ம கலாச்சாரம் கிடையாது. திருமணத்தின் பொருட்டு நகை போடுறதுங்கிறது இஸ்லாமிய கலாச்சாரம் கிடையாது. இஸ்லாமிய கலாச்சாரம் என்ன அப்படின்னா, ரசூல்லா என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, கல்யாணம் நடக்குதா, நிக்காஹ் நடக்க போதா, மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு கொடுக்கணும், அதோட முடிஞ்சது. மாப்பிள்ளை தான் கொடுத்து கட்டணும், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது. பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டு சைடுக்கு எதுவுமே போக வேண்டிய தேவையில்லை. நம்ம கொடுக்கலன்னா மாப்பிள்ளை கிடைக்காதுன்னா கிடைக்க வேண்டாம். இப்ப கல்யாணம் கட்டினவங்களாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்றீங்களா? நானும் என் கணவரும் கைகோர்த்து கொண்டு தினமும் வாய்விட்டு சிரித்து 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 கண்கள்ல தண்ணீர் வர்ற அளவுக்கு ஒரே சிரிப்பும் பொழுதுமா தான் போகுது. அப்படி யாராவது இருக்கீங்களா? இது வரைக்கும் ஒரு சண்டை கூட போட்டதில்லை, ஒரு அடி கூட வாங்கினதில்லை, ஒரு மிதி கூட வாங்கினதில்லை, ஒரு கெட்ட வார்த்தை கூட வாங்கினதில்லை, எந்த கடினமும் இல்லை, தினமும் எனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவார். அப்படி யாராவது இருக்கீங்களா? இருந்தா சொல்லுங்க, உடனடியாக கல்யாணம் பண்ணி வைப்போம். எத்தனை பவுன் கேட்டாலும் பரவாயில்ல, நூறு பவுன் போட்டாவது கட்டி கொடுப்போம். இவ்வளவு சந்தோஷமா வாழ்றதுக்கு கஷ்டப்பட்டு நூறு பவுன் போட்டா தான் என்ன, கட்டி கொடுப்போம். அப்படி யாராவது இருக்கீங்களா? சந்தோஷமா உல்லாசமா?
வாழ்ந்த இப்படி ஒரு வாழ்க்கை தாங்க வாழணும் அப்படின்னு யாராவது சொல்றதுக்கு இருக்குமா? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிடையாது. அப்படி இருந்தா ஒரு சதவீதம் இருக்கலாம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ? அதுக்கு எதுக்கு ரசூல்லாவோட சட்டத்தை மீறினது? நீங்க உங்க மகளுக்கு கொடுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி கொடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. யார் வேணாம்னு சொன்னா அது என்ன கல்யாணத்துக்கு போடுறது? இதுல தமிழ் பெயர் வேற, கட்டில ஏறுற பவுனுன்ட்டு. அதிர்ச்சியில இருக்கேன் நானு, இவ்வளவு துணிச்சலா பேர் வைக்க முடியுமா அப்படின்ட்டு. பவுன் போட்டுதான் கட்டில ஏறணும்னா ஏறாதீங்கன்ற ரெண்டு பேரையும். இஸ்லாம் சொல்லவே இல்லையே. ஆனா இதெல்லாம் பார்க்க ரசூல்லா இல்லை. இப்ப இங்க வரணும், வந்து இங்க உட்காந்து என்னது கட்டில ஏறுற பவுனா அப்படின்னு அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு தலைவர்கள் இல்லையே அப்படின்னு தான் மனசுல கவலையா இருக்கு. இப்ப இருக்கிற பிள்ளைகளாவது மார்க்கத்தை விளங்கி இனி வர்ற திருமணங்கள், இனி நடக்கிற திருமணங்களை மாத்தணும். ஆனா நம்ம கேட்கும்போது என்ன சொல்றோம்? உயிரினும் மேலாக எங்க நபிகளாரை நாங்க நேசிக்கிறோம், எல்லாருக்கும் ஆசை, கை தூக்கிட்டோம். ஆனா இங்க என்ன நடக்குது? கட்டில ஏறுற பவுன் தான் நடக்குது. அப்ப எப்படி நம்ம ஸ்கேல் என்ன அளவு கொள்ள நம்ம ரசூல்லாவை நேசிக்கிறோம்? எங்க அம்மா செஞ்சாங்க, எங்க பாட்டி செஞ்சாங்க, அலங்காரங்கள் ஒரு பக்கம், மகர் அப்படிங்கிறத உடைச்சது ஒரு பக்கம். என்ன செய்ய போகிறோம், அல்லாஹ்ட்ட என்ன பதில் சொல்ல போகிறோம், இதை மனசுல வச்சுக்குவோம். இனி நம்ம வீட்டு திருமணங்களுக்கு கட்டில ஏற பவுன் கிடையாது. இனி நம்ம வீட்டு திருமணங்களுக்கு சீர் டிராப்பிங், சாரி டிராப்பிங் கிடையாது. அது என்னங்க, தட்டு பரப்பி வச்சு அந்த தட்டு பூரா தீம் வச்சு கலர் வச்சு அதை ரேப் பண்றதுக்கு ஒரு கலர் கலரா ரேப்பிங் பண்ணி இது ஒரு கலாச்சாரமா பரவிட்டு இருக்கு. சீர் ரேப் பண்றது அது செய்யறது யாருன்னா முஸ்லீம் பிள்ளைகள் அதிகமா செய்யறாங்க மற்ற சமூகங்களுக்கு போய். அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட் ஆயிட்டோம் நம்ம. எப்படி பாத்தீங்களா, எப்படியான எக்ஸ்பர்ட் பாத்தீங்களா? இனி நம்ம கல்யாணத்துல அது கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அப்படி யாராவது செஞ்சாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு போகாதீங்க. நமக்கு நாம் தடுத்துக் கொள்வோம். என் பொண்ணு இருக்கு இன்னும் நான் கட்டி கொடுக்கலங்கிறவங்க கை தூக்குங்க பார்ப்போம். என் பொண்ணு இருக்கா இன்னும் நான் கட்டி கொடுக்கல இனிமேதான் அப்படின்றவங்க கை தூக்குங்களேன். சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, கை தூக்குங்க. பெண் பிள்ளை பெற்ற சீதேவி எல்லாம் நல்லா கை தூக்குங்க. சொர்க்கத்துக்கு போறதுக்கு டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, சுபஹானல்லாஹ், ஆமீன். நல்லா கை தூக்குங்கம்மா, நல்லா கை தூக்கிட்டீங்க. இப்ப கை தூக்குனபடியே ஒரு உறுதிமொழி எடுங்க, என்னோட பிள்ளைக்கு திருமணத்தின் பொருட்டு நகை போட மாட்டேன். சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. கை கீழே போடுங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லி கை தூக்குன எல்லாரும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு ஆறு மாசம் கழிச்சு கொடுங்க. உங்க மகளுக்கு தானே கொடுக்க போறீங்க. எப்படி வச்சிருக்காங்க, பிள்ளை நல்லா இருக்காளா, கண் கலங்காம இருக்காளான்னு பார்த்துட்டு கொடுங்க. என்ன அவசரம்? அதுல கல்யாணத்துக்குன்னு போடுறது கட்டில் ஏறுற பவுனு. அல்லா பேர் வச்சீங்க. ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் அந்த சீதேவிலாம் கை தூக்குங்க. முக்கியமான கேரக்டர்கள் மாமியார்கள் நல்லா கை தூக்குங்கம்மா, மாஷா அல்லா நல்லா கை தூக்குங்களேன். கை தூக்குன கையோட உறுதிமொழி எடுங்க. என் பிள்ளைக்கு, என்னோட ஆம்பளை பிள்ளைக்கு நான் வந்து கல்யாணம் கட்டும் போது மருமக வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கம் கொண்டு வர்றது அலோ கிடையாது. Not allowed சொல்லுங்க, not allowed சொல்லுங்க. அனுமதி இல்லை. சத்தமா சொல்லுங்க, அனுமதி இல்லை. கை கீழே போடுங்க.
அது உங்க சௌரியம். மருமகளுக்கு நீங்க போடுறதெல்லாம் உங்களோட விசாலப்பட்ட உள்ளம். கொண்டு வர அனுமதி இல்லம்மா, கொண்டு வராதம்மா, நாங்க பாத்துக்கிறோம் உனக்கு என்ன வேணும்னு. அனுமதி இல்லைன்னு ஒரு மாமியார் சொல்லணும். இப்படி நடந்தா இப்படி இருக்கும், யோசிச்சு பாருங்க. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? ஒரு தாய் கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஒரு தகப்பன் கஷ்டப்பட வேண்டியதில்லை, அண்ணன் தம்பி கஷ்டப்பட வேண்டியதில்லை. நிம்மதியா பிள்ளைய கட்டி கொடுக்கலாம். ஒரு டம்ளர் பால் ஒரு பேரிச்சம்பளத்துல திருமணத்தை முடிக்க சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு ஒரு டம்ளர் பால் ஒரு பேரிச்சம்பளத்துல தான் நிக்காலாம் முடியுதா? பெண் பிள்ளைகள் திருமணம் ஆவதற்கு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் தயவு செய்து அந்த பிக் டேன்னு அதை சொல்லாதீங்க. இரையச்சத்தோடு என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னோட கணவர் என்ன பொருந்திக் கொள்வாரா, நல்லபடியா என்ன பாத்துக்குவாரா, என் மனசு நோகாம நடந்துக்குவாரா, அந்த கவலையில இருங்க. என்னமோ பிக் டேன்னு ஒரே நாள்ல பெயிண்ட் அடிச்சு கூத்தடிச்சு ஒரே நாள்ல எல்லா ஆட்டத்தையும் போட்டு அன்னைக்கு எல்லாம் முடிய போதா? அன்னைக்குதான் உங்க அழகான வாழ்க்கை தொடங்குதுன்னா நீங்க எவ்வளவு பயபக்தியா இருக்கணும் அன்னைக்கு அல்லாஹ்வை நெருங்கி உங்களை தூய்மைப்படுத்த. இனி வர வாழ்க்கை நிம்மதியா இருக்க, எந்த கெட்ட வார்த்தையும் பேசாம, அடிக்காம, மிதிக்காம, உதைக்காம, திடீர்னு தலாக்குன்னு சொல்லிட்டு நாலு கல்யாணம் பண்ணிட்டு பத்து கல்யாணம் பண்ணிட்டு போவேன்னு போயிடாம, ஒரு நல்ல கணவன் மார்க்கத்துக்காக அல்லாஹ்வுக்காக என்னை திருமணம் செய்யக்கூடிய ஒரு கணவன் இருக்கணும்னு எவ்வளவு இருக்கணும். டான்ஸ் ஆட தொடங்கி விட்டார்கள் இன்றைக்கு பெண்கள் இஸ்லாமிய திருமணங்கள்ல பல மாநிலங்கள்ல அவெல்லாம் பரவி கொண்டிருக்கு. தயவு செய்து பேணுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தான் மற்ற சமூகத்து பெண்களுக்கு எங்க எங்க சமூகத்துல எப்படியெல்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம தான் ரோல் மாடலா காமிச்சு கொடுக்கணும். எங்க சமூகத்துல வரதட்சணை கிடையாது, எங்க சமூகத்துல அலங்காரம் விதி விதியை மீறி கிடையாது, நாங்க இவ்வளவு வந்து இதை பே பேணி பாதுகாக்கிறோங்கிறத அவ்வளவு ரோல் மாடலா சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நோட்டீஸை படிச்சுட்டு இதுல நூறு சதவீதம் எங்களுக்கு சம்மதம், நாங்க நிச்சயமா இதை யாராவது ஒருத்தருக்காவது ஏத்தி வைப்போம், அல்லாஹ்வுக்காக இந்த பணியை நாங்கள் வாழ்நாள் முழுக்க செய்வோம் அப்படிங்கிறவங்க தயவு செய்து கை உயர்த்தவும். கை தூக்குங்க பார்ப்போம். கண்டிப்பா இது எங்க வாழ்நாள் முழுக்க இந்த பணியை நாங்க செய்வோம், யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு. நல்லா கை தூக்குங்க. ரைட், ஓகே, கை கீழே போடுங்களேன். இப்ப சம்மதம் இல்லைங்கிறவங்க கை தூக்குங்க. ஏன்னா காவாசி பேர் கை தூக்கல. இது எப்படி ரொம்ப அழகான டெக்னிக் இல்ல, இதுக்கும் தூக்கல அதுக்கும் தூக்கல, அப்படியா? தயவு செய்து உள்ளத்தால் உணர்ந்து இந்த பணியை செய்யணும்னு முஃமின்களை நான் அழைப்பு விடுக்கிறேன். இந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்தாதான் நம்ம உள்ளம் விசாலப்படும். அப்படி விசாலப்பட்டால் மட்டும்தான் தான தர்மங்கள் செய்ய முடியும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் திருக்குரான் படிக்கும்போது, ரசூல்லாவோட வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை படிக்கும்போது, ஃபாத்திமா நாயகம் அவங்கள பத்தி படிக்கும்போது மனசெல்லாம் குற்ற உணர்ச்சியால குறுகி ஒவ்வொன்றா கழுத்துனேன். காதுல இருந்த தோடு டேபிள்ல உட்காந்து படிக்கிறேன், கழுத்துல இருந்த செயின், கையில இருந்த மோதிரம், ஒரு பிரேஸ்லெட் போட்டிருந்தேன், அந்த பிரேஸ்லெட் எல்லாத்தையும் கழட்டிட்டு என்கிட்ட ஏற்கனவே எவ்வளவு நகை மிச்சம் இருந்துச்சோ அதெல்லாம் சேர்த்து போட்டு ஏழை பிள்ளைகளின் படிப்புக்குன்னு கொடுத்துட்டு நான் இஸ்லாத்துக்கு ஷஹாதா சொன்ன பிறகு எனக்கு எந்த தங்க நகைகளும் தேவைப்படலை. நான் எந்த நகைகள் ஆன்டிக் ஜுவல்லர்ஸும் அணிகிறது கிடையாது. எனக்கு எந்த பொருட்களும் அவசியப்படலை. இறைவன் என்னோட உள்ளத்திலிருந்து அதை கழுவி வெளியெடுத்துட்டான். சுபஹானல்லாஹ். அதனாலதான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், என் உள்ளத்திலிருந்து இந்த அலங்காரம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் நீ எடுத்துரு அப்படின்னு அல்லாட்ட கேட்டா முடிஞ்சு போச்சு. நம்மளால எடுக்க முடியாது. அவன் நாடினால் அவன் கழுவி சுத்தப்படுத்திடுவான். அது பிறகு நம்ம இதை பத்தி கவலைப்படவே வேண்டியது. இதை உங்கள் பிள்ளைகளுக்கு பிராக்டிஸ் பண்ண சொல்லிக் கொடுங்க.
பெண்கள்லாம் சேர்ந்து எவ்வளவு பெரிய நன்மைகளை சஹாபிய பெண்மணிகள் செஞ்சாங்கன்றதுக்கு அவ்வளோ ரோல் மாடல்ஸ் இருக்கு. அன்னை ஆயிஷா அவர்கள் முப்பத்தி ஐந்தாயிரம் பெண் முப்பத்தி அஞ்சாயிரம் பேரை திரட்டி ஒட்டகை போருக்கு தலைமை தாங்கினாங்க. ஆமாவா இல்லையா? ஒரு பெண்மணி ரசூல்லா காலத்துக்கு பிறகு மார்க்கத்தை ஒன்றுபடுத்தி நிற்பதற்காக, இஸ்லாத்துக்காக எவ்வளவு பெரிய பணியை செஞ்சாங்க. சேர்ந்து பணி செய்யுங்கள். நீங்க தோசை ஊத்துறதும் பிரியாணி கிண்டுறதும் எந்த அளவுக்கு நல்ல அமல், எந்த அளவுக்கு உங்களை கொண்டு போய் கபர் வெளிச்சத்துக்கு கொண்டு போகும் தெரியல. ஆனால் யாரென்று தெரியாதவர்களுக்காக கருணையோடு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு கபர் வெளிச்சத்தை உண்டாக்கும், நிச்சயமாக உண்டாக்கும். வட்டியிலிருந்து வெளியே வர்றதும் வரதட்சணையிலிருந்து வெளியே வர்றதும், அதான் கல்யாணத்துக்கு நகை போடுறது, கட்டில் ஏறுற பவுனு, இதுல இருந்தெல்லாம் வெளியே வர்றதும், இந்த அலங்காரத்திலிருந்து வெளியே வர்றதும், இதெல்லாம் தடுத்து கொண்டு வந்தால்தான் இறைவனை பற்றி யோசிக்க நெருங்க முடியும். அந்த உள்ளம்தான் விசாலப்படும். அந்த உள்ளத்தால் தான் நம்ம கபர் வெளிச்சத்தை வாங்க முடியும். எனவே இவற்றிலிருந்து தடுத்துக் கொள்ள வேண்டிய பெரிய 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 கடமை இருக்கு. நிச்சயமா சத்தமா நம்ம ஆமீன்னு சொல்லியிருக்கோம். எல்லாரும் இந்த உறுதிமொழி ஏற்றுக்கொண்டிருக்கோம். இனி உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கும்போது பிள்ளைகளை அதை ஸ்டேட்டஸில் வைக்க வேண்டாம். இனி நம்ம பிள்ளைகள் அலங்காரத்தை அளவோடு, அவங்களுக்கே தெரியும் எது அளவுன்னு, அதுக்கு நீங்க மோட்டிவேட் பண்ணுங்க. பிள்ளைகள் இன்னும் தெளிவாக இருந்து ரோல் மாடலா நில்லுங்க. எந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கும் அவங்களோட மாய வலைகளுக்கும் நீங்க சிக்கிக் கொள்ளாதீங்க. ஏன்னா நமக்கு தலைவர் யாரு? மேக்கப் ஆர்டிஸ்ட் கிடையாது. நமக்கு தலைவர் யாரு? அந்த மேக்கப் கிரீம்கள் தயாரிக்கிற தலை அந்த பிசினஸ் பீப்புள் கிடையாது. நமக்கு தலைவர் யாரு? இந்த இம்மையின் அலங்காரங்களை விரித்து காட்டுபவர்கள் கிடையாது. நமக்கு தலைவர் யாரு? சொர்க்கத்திற்கு பரிந்துரை செய்து நிரந்தரமான சொர்க்கமும் சந்தோஷமும் அதை வாங்கி தரக்கூடிய ஒரே ஒருத்தவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மட்டும்தான். அவங்க சொன்னதான் கேட்க முடியுமே தவிர இவங்க சொல்றதை நம்மளால கேட்க முடியாது. Be aware, be bold, be a slave of Allah. ஏதாவது ஒரு தான தர்மத்தை தொடர்ந்து செய்யுங்க. வார வாரம் ஏதாவது ஒண்ணு நியத்து வச்சு செய்யுங்க. மாசம் மாசம் ஏதாவது ஒண்ணு நியத்து வச்சு செய்யுங்க. எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க, சிறப்பா செய்யுங்க. அல்லாஹ் அதை பெரிதும் புரிந்து கொள்வான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி திருக்குரான் படிக்கும்போது தமிழ்ல படிச்சுக்கிட்டு இருக்கேன். பொருள் விளங்குது, குரானை பொருள் விளங்கி படிக்கிறோம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல, ஒருத்தன் நடு நரகத்துல கட்டை எரிஞ்சிட்டு இருக்கிறான். ஏன் என்ன பெரிய தப்பு பண்ணேன்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் பூமியில நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல. இதை படிச்சுட்டு ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் ஐம்பது பேருக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிற விஷயத்தை தொடங்கினேன். எப்படி தூண்டுறதுன்னு யோசிச்சு பார்த்தேன். என்னோட சோசியல் மீடியா பேஜஸ்ல ஒண்ணு நீங்க சமைச்சு கொடுங்க, இல்லையா இதுக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த பசியாற்றுவோம் திட்டம்னு அனௌன்ஸ் பண்ணேன். இன்னைக்கு ஒவ்வொரு வாரமும் ஐயாயிரம் பேருக்கு சிறப்பு உணவு கொடுக்கப்படுகிறது தமிழகத்தில். நூறுக்கும் மேற்பட்ட பெண்மணிகள் அதை தலைமையேற்று மிக சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்காங்க. நேத்தைக்கு ஊட்டியில் ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிறுநகரத்திலையும் இதுக்கு லீடர்ஷிப் எடுக்கிறாங்க. அவங்களே பத்து பேர் சேர்றாங்க, அவங்களே இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்யறாங்க. பெண்களை ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க. செய்யுங்க, சிறப்பா செய்யுங்க. உள்ளத்தை விசாலப்படுத்துங்கள்.
நான் செஞ்சுட்டு இருக்கேன், அதை தாண்டி நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல அதிக பரக்கத்து இருக்கு. அல்லாஹ்வோட நேரடியான உதவி இருக்கு. எப்படி தெரியுமா? நான் செய்யும் போது ஈகோ கிராஸ் ஆக சான்ஸ் இல்லை. ஆனா பத்து பேர் சேர்ந்து செய்யும் போது அங்க ஈகோ வரும். நீ பெரியவளா நான் பெரியவளாங்கிறது வரும். நம்மளாம் சேர்ந்து செய்யும் போது சைத்தானோட ஏகப்பட்ட ஆட்டம் நடக்கும். அதெல்லாம் தாண்டி நாங்க ஒற்றுமையா செய்யறோம் அப்படிங்கும்போது அங்க இறைவனுடைய நேரடியான உதவி இருக்கும். எல்லாரும் சேர்ந்து பணி செய்யும். என்னோட தலைப்பை இன்னைக்கு சதக்காவை பற்றி பேசுவதுன்னு தந்தாங்க. எதையெல்லாம் தடுத்துக் கொள்ள சொன்னார்களோ அதையெல்லாம் தடுத்துக் கொள்ளலைன்னா சதக்காவை நோக்கி நகரவே முடியாது நம்மளால. சொல்றதை சொல்லுங்க, நான் என்ன செய்ய முடியும், அதுக்கு அல்லாஹ் தந்தா நான் தரப்போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு அல்லாஹ் என்ன தந்திருக்கானோ அதுல இருந்து கண்டிப்பா நான் தரேன் அப்படின்னு சொல்ல வராது. எப்ப வரும்? நான் ஹலாலா நின்னாதான் அப்படி சொல்ல முடியும். எனவே அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள். கபருக்கு நாம் வெளிச்சத்தை தேடிக்கொள்வதற்கு ஒரே வழிதான் உண்டு. ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது, அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள். கிட்டத்தட்ட நான் நிறைவு செய்ய வேண்டிய இடத்துக்கு நெருங்கி வந்துட்டேன். கரண்ட் வந்ததுக்கு பிறகு நிச்சயமாக ஒரு உள்ள மாற்றத்தை இறைவன் எல்லார் மனசுலையும் ஏற்படுத்தியிருப்பாங்கிறது என்னோட நம்பிக்கை. நம்ம பலவீனமானவர்கள் தான். அதுல இருந்து இன்னையில இருந்து எதை எதை மாத்த போறோம்னு தீர்மானிப்போம். இன்னையில இருந்து ஏற்கனவே இருக்கிறத எதை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுன்னு தீர்மானிப்போம். இந்த நோட்டீஸ்ல இருக்க விஷயங்களை எப்படி நம்ம சமூகத்துக்கு எடுத்து வைக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்குங்க. அவங்கவங்களோட கபர் வெளிச்சத்தை அவங்கவங்க தானே தேடிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து சீர்திருத்த பணிகளை செய்யுங்கள். உங்களுக்கு இது ஹலால், இது நேர்மை, இது சத்தியம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், நான் இதை ஃபாலோ பண்றேன். ஏதாவது ஒரு வகையில் அந்த பணிகளை யாராவது ஒருத்தருக்காவது ஏத்தி வைங்க. ஒவ்வொரு பெண்ணும் சீர்திருத்தவாதி, சுபஹானல்லாஹ். அதனால ட்ரெஸ் கோட்ல இருந்து இனி இனி அணிய போற ட்ரெஸ் இந்த ஊர்ல வித்தியாசமா இருக்கட்டும். இனி பெண்கள் அணியக்கூடிய உடைகள் இந்த ஊர்ல பிளைனா இருக்கட்டும், அலங்காரம் இல்லாம இருக்கட்டும், லூஸா இருக்கட்டும், ரசூல்லா சொன்ன முறைப்படி உடைகள் இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நான் நிறைய துவா செஞ்சுட்டு போறேன். நீங்களும் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. அந்த பேணுதல்ல தொடங்கி மற்ற எல்லா பேணுதலும் ஒவ்வொன்றா வரட்டும். இந்த கஸ்டமைஸ் பண்ணி ஃபர்தா விற்கிறேன், கஸ்டமைஸ் பண்ணி நான் இதை செய்றேன், கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய பாடிக்கு தகுந்த மாதிரி தரேன், கஸ்டமைஸ் பண்ணி இந்த கிரீம் விற்கிறேன்னு சொல்ற இப்லீசுகளின் குரலுக்கு அடிபணிந்து விடாதீர்கள். அதை இன்னும் அதிக அதிகமாக வலியுறுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. காபால வச்சு நான் ரிலீஸ் பண்ண என்னுடைய புக், என்னுடைய முதல் புத்தகம் இஸ்லாமிய புத்தகம். நிறைய புத்தகம் எழுதியிருப்போம். இஸ்லாத்துக்கு பிறகு என்னோட முதல் புத்தகம் முப்பத்தி ஆறு வயது நிலை. எனக்கு இஸ்லாம் எப்படி கிடைச்சது, என்னோட மினி பயோகிராஃபி, என்னுடைய முதல் உம்ரா பயணம், இஸ்லாம் எப்படி இந்த சமூக விடுதலைக்கு, பெண்களின் விடுதலைக்கு காரணமா இருக்கு, அந்த எல்லா விஷயங்களும் ஒரு ஸ்டோரி மாதிரி இந்த புத்தகத்துல இருக்கு. இதுக்கு என்ன விலைன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க. இதுக்கு நான் விலை நிர்ணயம்னு ஒன்று இந்த புக்குக்கு நான் வச்சிருக்கேன். ஆனா உங்கள்கிட்ட இதை நான் கொண்டு வரும்போது காபாவில் நான் என்ன அல்லாட்ட கேட்டனோ அதை நான் சொல்லிட்டு முடிக்க ஆசைப்படுறேன். யா அல்லாஹ், யாரெல்லாம் பெண் விடுதலைக்காக வேலை செய்ய நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் சீர்திருத்த பணி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பெண்களின் கைகளில் இதை கொண்டு போய் சேர்த்துரு. இதான் என்னோட துவா. எந்த பெண்ணெல்லாம் பாதுகாப்பு அடையணும், பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாளோ அவங்களெல்லாம் இந்த புத்தகத்துக்கானவர்களாக ஆக்கிவை அப்படிங்கிறது என்னோட துவா. அதனால இந்த புத்தகம் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். புத்தகம் வேணுங்கிறவங்க இங்க மேடைக்கு வந்து இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு பகரமாக எங்களோட பணிகளுக்கு, இந்த பயணங்களுக்கு, பிரைடல் மேக்கப்புக்கு எதிரான போர் பிரைடல் மேக்கப்புக்கு எதிரான போர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் நோட்டீஸ் அச்சடிக்கணுங்கிறதுல முதல் இருபத்தி ஐந்தாயிரத்துல தான் இந்த அத்திக்கடையில இருந்து தான் அந்த பணியை தொடங்குறோம். இறைவன் உங்கள் ஊரை தேர்ந்தெடுத்திருக்கிறான் முதலாவதாக தொடக்க நிகழ்வுக்காக. இது எங்க போய் முடியும் அப்படிங்கும்போது அந்த நிறைவு நிகழ்வுல ரெண்டு லட்சம் நோட்டீஸ் கொடுத்து முடிச்சிட்டோங்கிற நிறைவு நிகழ்வுல நான் அத்திக்கடையை நினைவு கூறுவேன். இங்க இருந்து தொடங்கணும், இங்க முடிச்சோம் அப்படின்னு. அந்த அந்த ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நமக்கு தெரியாது. இறைவன் ஏதோ ஒரு வகைக்கு இந்த பணியை எங்க இருந்து தொடங்கியிருப்பான், நமக்கு தெரியாது. ஒருவேளை நிறைய சீர்திருத்தவாதிகள் இங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, அவனே அறிவான், மறைவான ஞானம் நமக்கு தரப்படலை. அதனால எங்களோட பணிகளுக்கு அதிக அதிகமாக நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். இந்த சதக்கா அப்படிங்கிற தலைப்பை எங்களுக்கு தந்து இங்க பேச சொல்லி இருக்கிற இந்த டீம், அவங்களுக்கு அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். உங்களை சுத்தி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பெண்கள், அவங்களுக்கு அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். நம்ம மரணம் கடைசி நொடி எப்ப நம்ம யாருக்கும் தெரியாது. மரணிக்கிற வரை நான் அதிக அதிகமாக தான தர்மம் செய்யணும்னு அல்லாட்ட கேளுங்க. அவன் தந்தா நீங்க தரப்ப போறீங்க, அதானே? நிச்சயம் அவன் தருவான். நீங்க கேட்டா அவன் தருவான். அதனால தங்கம் இந்த உலகத்துல பெருசு கிடையாது, வைரம் இந்த உலகத்துல பெருசு கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், இதெல்லாம் நான் வச்சிருக்கும் போது எனக்கு ஒரு துளி நிம்மதி கிடையாது. நான் எப்ப இதெல்லாம் பிறருக்குன்னு கொடுத்துட்டு அல்லாஹ் ரசூலுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மரணிச்சிடுறதுன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தனோ, அதுக்கு பிறகு நான் நிம்மதியா இருக்கேன். இஸ்லாத்துக்கு முன்னும் என்னோட வாழ்க்கையில பிரச்சனை இருந்துச்சு, இஸ்லாத்துக்கு பிறகும் என்னோட வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. ஆனால் இஸ்லாத்துக்கு முன்பு நான் நிம்மதியாக தூங்கல, இஸ்லாத்துக்கு பிறகு நான் நிம்மதியா தூங்குறேன். ஆகப்பெரிய சேஞ்ச் ஓவர். இந்த உலகத்துல இருக்க எந்த அலங்காரம் எந்த காஸ்ட்லி திங்ஸும் பெருசு கிடையாது, உள்ளத்துல இருக்க ஈமான் தான் பெருசு. என் இறைவனை நான் நேசிக்கிறேன், என் இறைவன் என்னை நேசிக்கிற இடத்துல நான் இருக்கிறேனா? என் இறைவனை நான் உற்ற துணைன்னு சொல்றேன், தோழன்னு சொல்றேன். ஆனா என் இறைவன் என்னை தோழன்னு சொல்ற இடத்துல நான் இருக்கேனா? அந்த பேராசைக்கு ஆசைப்படணுமே தவிர உலகத்துல இருக்க எந்த விஷயமும், இந்த இம்மையில இருக்க எந்த விஷயமும் பெருசு கிடையாது. மலையே தூள் தூளா பொசுங்கி போகும், சூரியனே ஒண்ணும் இல்லாம அழிஞ்சு போகும். அழிப்பேன்னு நல்லா சொல்லியிருக்கிறான், அதுக்கு முன்னாடி மற்றதெல்லாம் ஏமாத்துறோம். அதனால அந்த பூமி சுருட்டப்படும் நாளுக்கு முன்னாடி நம்முடைய ஈமானின் உறுதியால் இந்த உலகத்தை வெற்றி அடைஞ்சவங்களா நம்ம இருக்கணும். இந்த உலகத்துல இருக்க எந்த உறவுகளும் நமக்கு வந்து சொர்க்கத்தை வாங்கி தரப்ப போறது கிடையாது. ரசூல்லா தான் வாங்கி தர போறாங்கன்னா அவங்க பேச்சை ஃபாலோ பண்றதுல தான் நம்முடைய வெற்றி இருக்கே தவிர, அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க சமூகம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், குடும்பத்துல சொல்றாங்க, முன்னோர்கள் செஞ்சாங்கன்றதுனால நான் அதை செய்யறதுல எந்த வெற்றியும் இல்லை. எனவே இங்க இருக்கக்கூடிய அந்த சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் கடந்து இனி நடக்கக்கூடிய திருமணங்கள் மகர்படி நடக்கட்டும், இனி மக்கள் வட்டிக்கு உடன்படாம வாழட்டும், இனி வரதட்சணை இல்லாத ஒரு சமூக திருமணங்கள் நடக்கட்டும், இனி மக்கள் எப்போதும் அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யட்டும். செல்வம் இருக்கிறவங்க அழகிய கடன் கொடுத்தா ஏழைகள் ஹராமான வட்டிக்கு உடன்பட மாட்டாங்க. வட்டிக்கு உடன்பட்டவங்களுக்கு கேள்வி கணக்கு நரகத்துல இடம். வட்டி உண்டவன், உண்ண கொடுத்தவன், சாட்சி சொன்னவன், கணக்கெழுதினவன், நாலு பேர் பாவத்தில் பா சமமா பங்கிட்டுக்கிட்டாங்க. நாலு பேருக்கும் நரகம். இந்த பக்கம் செல்வம் கொடுத்திருந்தும் அந்த தெருவுல நீ வாழ்ந்திருந்தும் உன் செல்வத்தை அவங்களுக்கு கொடுக்கல, கேள்வி கணக்கு செல்வந்தர்களுக்கு உண்டு. எனக்கு போதுமானது இருந்துச்சு, ஆனாலும் நான் வட்டிக்கு கஷ்டப்பட்டேன்னு சொன்னேன், என் தெருக்காரங்களுக்கு கொடுக்கல, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கல, கேள்வி கணக்கு உண்டு. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடிச்சாங்க, என் உம்மத்துக்கள் செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள்.
அதனால அந்த கண்ணீருக்கு நம்ம ஆளாகிற வேண்டாம். அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்வோம். இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு நிறைய கொடுங்க. இல்லாதப்பட்டவங்க ஹராமா போயிடாம ஹலாலா நில்லுங்க. வட்டிக்கு உடன்பட்டுறாதீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யார் இருந்தாலும் இல்லாட்டி எது நடந்தாலும் நடக்காட்டி வட்டிக்கு ஒருபோதும் உடன்படாது. நகையை கொண்டு போய் பேங்க்ல வச்சு அடமானம் வைக்கிறது ஆகப்பெரிய ஹராம். நகையை விற்கிறது கிடையாது, ஆனா அடமானம் வைக்கிறது. ஏன் வித்தா நகையை வாங்க முடியாதான்? வட்டி கடைக்காரன் நம்புற அளவுக்கு கூட நீங்க வல்ல ரஹ்மானை நம்புறது கிடையாது. அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகத்துல அதிக அதிகமா நடக்குது. அதுல இருந்தெல்லாம் பாதுகாப்பு பெறுவோம். இறைவன் நம்மை யாவரையும் பாதுகாப்பவன், கருணையாளன். நம் பலவீனங்களை மன்னித்து நம்மளை பலத்தை நோக்கி நகர்த்தட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஊர்ல இந்த விஷயத்தை தொடங்கி இந்த பெண்கள் பாதுகாப்பு குழுவினுடைய பிரைடல் மேக்கப், அதை அலங்காரத்தை வெளிக்காட்டுவதுங்கிறதுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை, விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இங்கிருந்து இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். உங்களோட சுஜூதுல துவா செய்யும். இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் இந்த அலங்காரத்துக்கு ஆட்பட்டு அலங்காரத்தை வெளிப்பா வெளிக்காட்ட கூடாதுங்கிறதுக்காக உங்களோட சுஜூதுல மறக்காம துவா செய்யும். துவா வலிமையான ஆயுதம். ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்காகவும் பலஸ்தீனுக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்வோம். போன வாரம் நான் ஒரு வீடியோ பார்க்குறேன். ரெண்டு பசங்க பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். முன்னாடி மூணு அண்டாவை வச்சு யாரோ ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து ஏதோ ஒரு நாட்டுல இருந்து போய் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பையன் இன்னொரு பையன் தோல்ல சாயிறான், அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துட்டான். பசியில் செத்து போனதுங்கிறத கண்ணு முன்னாடி பார்த்தது அப்பதான். சின்ன பிள்ளைகள் அனாதைகளாக்கப்பட்டாங்க, தாய் தகப்பன் இல்ல, பசியில் செத்து போனாங்க, மண்ணை அள்ளி திங்கிறாங்க. அவங்க நினைச்சா வேற ஊருக்கு போயிருக்கலாம், வேற நாட்டுக்கு போயிருக்கலாம். நம் பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து ஊட்டி கொண்டு சாப்பிடலைன்னா குப்பையில வீசி எறிந்து கொண்டிருக்கிற காலகட்டத்துல எங்கோ ஒரு நாட்டில் எங்கோ ஒரு இடத்தில் பிள்ளைகள் மண்ணை திங்கிறாங்க. மனசு ஒட்டஞ்சு போச்சு. நம்ம என்ன செய்ய முடியும்? துவா செய்வோம். இங்க இருந்து அங்க உணவு அனுப்ப முடியுமா தெரியல. அவங்க அனுப்புறதா நியத்து வச்சு இங்க இருக்க ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம். இப்படிதான் மனசு ஆத்தி கொண்டிருக்கோம். எனவே ஆடம்பர அலங்காரங்களில் இருந்து தவிர்த்து கொண்டு அந்த காசை சேமிச்சு மிச்சம் பிடிச்சி ஏழைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு அப்படிங்கிறது உணவு கொடுக்குற பணியை செஞ்சாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால நிறைய சதக்கா செய்யுங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க, இருக்கிறதுல இருந்து எடுத்து கொடுங்க, தீந்து போயிரும்னு நினைக்காதீங்க. இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான், எழுநூறு மடங்கு பெருக்கி தருவேன் அப்படி. அதை நம்பினா இறைவன் தருவான். நம்பல அப்படின்னா டவுட் ஆனா தரது கஷ்டமா இருக்கும். எனவே அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு இல்லை, இன்னைக்கு முஹர்ரம் ரெண்டு அப்படியா? சில பேருக்கு ரெண்டு, சில பேருக்கு மூணு, எப்படியோ முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் வாரத்துல இருக்கும். மூணு பத்து மிக சிறப்பானதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரமலான் கடைசி பத்து, துல்ஹஜ் பத்து, முஹர்ரம் பத்து. பாவ மன்னிப்பை பெற்று அதிக அதிகமாக சதக்கா செஞ்சு தான தர்மம் செய்கிறதுக்கு the best days. இந்த முப்பது நாட்களை நம்ம நியத்து வச்சிடணும். மரணிக்கிற வரைக்கும் அதிக அதிகமா தான தர்மம் செய்வேன். ஏதாவது ஒரு வகையில நீங்க நியத்து வைங்க. இந்த முஹர்ரம் முதல் வாரத்துல நியத்து வைங்க. நிச்சயமாக மரணிக்கும் வரைக்கும் அதிக அதிகமா தான தர்மம் செய்வேன், இந்த ஹராமான விஷயங்களை வந்து தடுத்துக் கொள்வேன், இந்த சதக்கா அப்படிங்கிற விஷயத்துல ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு நிறைய நியத்து வைங்க. அப்படி பெண்கள்லாம் ஒன்னா சேர்ந்து செயல்படும் போது நிறைய எதிர்ப்பு வரும், நிறைய கஷ்டம் வரும். அதெல்லாம் தாண்டி ஹலாலா நின்று ஒரு வேலையை செய்யும் போது அல்லாஹ் தவிர யாருக்கும் பயப்படுத்த வேண்டியதில்லை.
உடையிலும் சரி, உணர்விலும் சரி, ஒவ்வொரு ஆக்டிவிட்டியிலும் சரி, ஹலாலா நிக்கிறேங்கும் போது, அல்லாஹ் அனுமதித்த விஷயத்தை மட்டும்தான் செய்யறேங்கும் போது எதை பற்றி அச்சமும் தேவையில்லை. சிறப்பா சேர்ந்து செயல்படுங்க. அல்லாஹ் உங்க எல்லாருடைய ஹலாலான முயற்சிகளையும் வெற்றியாக்கட்டும்னு அதிக அதிகமா துவா செய்றோம். நீங்களும் உங்களோட துவாக்கள்ல இந்த பணிகள் குறித்து, இந்த சீர்திருத்த பணிகள் குறித்து இறைவனிடம் மன்றாடி கேளுங்கள் அப்படிங்கிறத சொல்லி, தேவைப்படுறவங்க இந்த புத்தகத்தை பெற்று சதக்காவில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள்ன்ற விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கிட்ட பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. நான் நீங்களா வீட்டுக்கு போய் ரொட்டி சுடணும், வீட்டுக்கு போய் அடுத்த பணிகள் இருக்கு, இம்மையினுடைய கடமைகள் இருக்கு. ஸோ அந்த விஷயத்துக்காக என்னுடைய உள்ளத்தை விசாலப்படுத்தி கருணைமயமாக்கி கொண்டு இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னொரு விஷயத்துல நம்ம பரவலாக ரொம்ப நேரம் பேசுற மாதிரி, நிறைய ஷேர் பண்ற மாதிரி, கொஸ்டின் ஆன்சர்ஸ் கேட்டு ஷேர் பண்ற மாதிரி ஒரு ஒன்று கூடலை இறைவன் நிகழ்த்தி தரட்டும். இந்த கூட்டத்திலிருந்து இறைவன் சீர்திருத்தவாதிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும்னு துவா செய்யறோம். ஷால் கண்ணீரோடு தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அனாதைகளாக நின்றுதான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நொறுக்கி போட்ட கண்ணாடி சிற்களுக்கு நடுவுல நின்றுதான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனுடைய துணை நேரடியாக இருக்கிறதுன்ற நம்பிக்கையோடு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கோம். இதே நோக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஏதாவது ஒரு வகையில இந்த சீர்திருத்த பணியை செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. எப்படியாவது இந்த சமூகத்துக்கு இந்த செய்திகளை பரப்புங்கள். அதன் பொருட்டு நிச்சயமாக நம்முடைய கபர்கள் வெளிச்சமாக்கப்படட்டும். அதன் பொருட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற நிரந்தரமான சொர்க்கம் நம்ம எல்லாருக்கும் வாய்க்கட்டும். இறைவன் இங்கிருந்து சீர்திருத்தவாதிகளை உருவாக்க துவா செய்தவளாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன்.